அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து சாப்பிடக்கூடிய இடத்துக்கு தான் வந்திருக்கோம், டிஃபன் சாப்பிடலான்னு. ஸோ ஒரு வீடு மாதிரி பண்ணிவிட்டு ஒரு சின்ன ஹோட்டலாக தான் போட்டுருக்காங்க. அந்தளவுக்கு ஹோட்டலாக தெரியாது, வீடு மாதிரி இருந்த இடம் வீட்டிலே செஞ்சு கொடுப்பாங்க. வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இவ்வளோ தாங்க வீடு இது, சரிங்களா? வீட்டில் வந்து ஒரு சைடு வந்து காஃபி இடம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அப்படியே இங்கே ஒரு டேபிள் போட்டு இங்கே பக்கத்தில் ஒரு 2 டேபிள் போட்டிருக்காங்க. இவ்வளோ தாங்க என்ட்ரன்ஸு, சரிங்களா? இப்போ நம்ம சாப்பிட உட்காந்துருக்கோம். இலை போட்டிருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அருமையாக, ரொம்ப திருப்தியான ஒரு பிடிச்சமான ஒரு இதுங்க. இலையில சாப்பிட்றது ரொம்ப அற்புதமான ஒரு இது. அதுக்கு தாங்க அது வந்து எப்படியாப்பட்ட ஒரு சின்ன இடத்துக்கு போனால் கூட இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு இலையை போட்டு சாப்பாடு கொடுக்குறாங்க. பிரமாதமாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. அது வந்து என்ன தான் செலவழித்து ஹோட்டலுக்கு போய் சாப்பிட போனாலும் வெறும் தட்டில் போட்டு கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி பதிவுகள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் சாப்பிட்றதுக்கே ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமா? அதுக்காக தான் சரி இங்கே ஒரு வீடு மாதிரி ஒரு மெஸ் மாதிரி இது. ஸோ அங்கே தான் வந்திருக்கேன் சாப்பிட்றதுக்கு. வாங்க என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இட்லிக்கு சொல்லியிருக்கேன். இட்லி அப்புறம் வந்து ஒரு தோசை தான் கிடைக்குங்க, வேறு எதுவும் எதிர்பார்க்க முடியாது. காஃபி. ஸோ அதை தான் பார்க்குறோம் இப்போது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிப்ஸ்லாம் கூட விற்கிறாங்க. சிப்ஸெல்லாம் வந்து இவங்களே ரெடி பண்ணிப்பாங்களா தெரியல. அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா இது வந்து ஒரு ஐயங்காஸ் மெஸ் மாதிரி, இது வேறு லெவலாக இருக்கும். இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருக்க மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்ருக்கேன், வேறு லெவலாக இருந்தது. சரி, அதுக்காக தான் இப்போ வந்திருக்க டிஃபன் சாப்பிட்லான்னு சொல்லி வாங்க பார்ப்போம். அதே மாதிரி இந்த பதிவு கடைசியில் வந்து இது என்ன இடம், அந்த ஹோட்டலோட பேர் என்னன்றது நான் காட்டுறேன், கண்டிப்பாக பாருங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் யாராவது இந்த மாதிரி இடத்துல வந்து சாப்பிட்டுருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. நான் சாப்பிட்ருக்கிறதுக்கு முன்னாடி வேறு லெவலாக இருந்தது மத்தியானம் சாப்பாடு.
ಅಜಿತ್ ಅವರೇ ಬನ್ನಿ, ಕಾಫಿ ಕುಡೀರಿ ಒಂದೊಂದು. ಬನ್ನಿ ಬನ್ನಿ.
நம்ம கேட்டு டிஃபன் கொடுத்துட்டாங்க. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். அப்படியே எப்படி என்ன சும்மா அப்படியே எடுத்து சட்னி கொஞ்சம் எடுத்து வச்சு ஒயிட் சட்னி அப்படியே சாப்பிடுவோமா? வேறு லெவலாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தோசை 2 வாங்கியிருக்கோம். தோசை வந்து சேம் வீட்டில் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்குதுங்க, வேறு லெவலாக இருக்குது. ஸோ ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி தோசை சைட் டிஷ்ஷாக பார்த்திங்கன்னா சட்னி கொடுத்துருக்காங்க. ஆமாங்க, தோசை அப்படியே கொஞ்சமாக எடுத்து வேறு லெவலில். ஓகே நண்பர்களே, டிஃபன் சாப்பிட்ருக்கோம். கண்டிப்பாக நம்ம டிஃபன் பற்றி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.